பர்கூரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் டாக்டர் அம்பேத்காரின் நினைவு நாளினை முன்னிட்டு நினைவு அஞ்சலி மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இந்திய அரசின் முதல் சட்ட அமைச்சரும் உழைக்கும் தொழிலாளர்களுக்கான வேலை நேரத்தை 8 மணி நேரம் என சட்டத்தை தந்த புரட்சியாளர் சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞரணி செயலாளர் மாதையன் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்தில் கலந்து கொண்ட பர்கூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சி.வி. ராஜேந்திரன் கலந்து கொண்டு பர்கூரில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கினார். மேலும் இந்த நினைவு அஞ்சலியின் போது மாவட்ட கழக அவைத்தலைவர் பெருமாள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ஜெயபாலன், கிருஷ்ணன், மாவட்ட மாணவரணி செயலாளர் வெற்றிச்செல்வன், மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் தூயமணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கார்த்திகேயன், பர்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கோவிந்தராசன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவுக்கு வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவுக்கு.
ஏய், வாங்கப்பா எல்லாரும். ஏய், வாடா.
அப்படிப்பா.
அந்த பக்கம் போங்க. அப்படியே, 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 அப்படியே.